போலாமா வேணாமான்னு டபுள் மைண்ட். என்னன்னா இங்க அந்தமான்ல 2 நாளா கோலாகலமா இருந்தது. என்னன்னா தசரா ஃபெஸ்டிவலாமா சூப்பரா செலிப்ரேட் பண்றாங்க. வெளியில நின்னு பார்த்தா நம்ம ஊர்ல அந்த திருவிழாக்கெல்லாம் சூப்பரா கிளம்பி போவோம்ல, அந்த மாதிரி லைனா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எனக்கா பார்க்க பார்க்க ஆசையா இருந்தது. ஆனா எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல. என்னோட ஹஸ்பண்ட்க்கு டியூட்டி வேற. அப்புறமா அப்படி இப்படின்னு அங்க இங்க கேட்டு பிளான் போட்டு நானும் தர்ஷினியும் தான் போயிருந்தோம். போறதுக்கு முன்னாடியே டின்னர் செஞ்சு வச்சுட்டு போயிடலான்னு இந்த கிச்சடி தான் செஞ்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் நமக்கு அனுபவமே இல்லாத ஒண்ணு. புது ஊர்ல புது மக்களோட புதுசா அந்த ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குமோன்னு ஒரு எக்ஸைட்டோட தான் கிளம்பிட்டு இருந்தேன். ஆனா அங்க போனா ஒரே வைப் மோடுக்கு நம்மள ஆக்கி விட்டுட்டாங்க. யாரு என்னன்னே தெரியல. நம்மள பார்த்தா ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி பேசுறது பழகுறது. ஒரு ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். எங்க ரெண்டு பேரையும் இந்த அளவு ஜாலியா என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆட வச்சுட்டாங்க. கடமைக்கு கட்டுப்பட்டதெல்லாம் போதும், கொஞ்ச நேரம் சிறுகடிக்கலாம் வாங்க தர்ஷினி. ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். பார்த்தா அந்த சாதம் அப்படியே மிச்சம் இருந்ததா, அதுல லெமன் சாதமும் செஞ்சுட்டு இது என்ன காம்போனே தெரியல, ரெண்டும் வச்சு கூட புதினா சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு.